கார்த்திகை மாதம் வந்து சிம்ம ராசிக்கு எப்படி சார் இருக்கு?
சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து பெயர்ச்சியாகக்கூடிய மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து சூரிய பகவானுடைய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது. அந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதுனால பொதுவாகவே மருத்துவம் சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். அதே மாதிரி மருத்துவ கருவி இருக்கும் இல்லையா, மருத்துவ உபகரணம் சம்பந்தப்பட்ட கருவிகள் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு, தயாரிப்பு உற்பத்தியில் உள்ளவர்களுக்கு அல்லது மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு மிக
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சிட்டு வரோம். வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் Rajayogam புகழ் Rajayogam Dr.K.RAM sir அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். ஆக்சுவலாக எப்படி ஆயிடுச்சுன்னா, இப்போ எங்கள் வீட்டில் வந்து உங்ககிட்ட ஃப்ரீயாக ஜாதகம் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு சார். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, சிம்ம ராசி வந்து எங்கள் அம்மாவோட ராசி. ஸோ எங்கள் வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, மாதம் மாதம் வந்து போடு போடு சார் போட்டிருப்பாரு இந்நேரம் வீடியோ போடு, என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம், அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதத்தை பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிச்சிருக்கீங்க சார். இந்த மாதம் கார்த்திகை மாதம் வந்து சிம்ம ராசிக்கு எப்படி சார் இருக்கு?
கார்த்திகை மாதத்தை பொறுத்தளவுக்கு அதாவது சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து பெயர்ச்சியாகக்கூடிய மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து சூரிய பகவானுடைய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது. அந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதுனால பொதுவாகவே மருத்துவம் சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். அதே மாதிரி மருத்துவ கருவி இருக்கும் இல்லையா, மருத்துவ உபகரணம் சம்பந்தப்பட்ட கருவிகள் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு, தயாரிப்பு உற்பத்தியில் உள்ளவர்களுக்கு அல்லது மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய மார்க்கங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையும். நினைச்சது நடக்குது அப்படிங்கிறத விட நினைக்காத நன்மையும் சேர்ந்து நடக்கக்கூடிய மாதமாக, சோர்ந்து போன உங்களுடைய வாழ்க்கையில் ஓரளவு வாழ்ந்து காட்டக்கூடிய எண்ணங்களை ஊக்குவிக்கக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் அமையுது. இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தளவுக்கு மற்ற கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாரு. பொதுவாகவே சுப கிரகமாக சொல்லப்படுகிற புதன் பகவான் மறைஞ்சிருக்கும் பொழுது அதில் நன்மை இருக்காது அப்படிங்கிற ஒரு கருத்து இருந்துட்டு இருக்குது. ஆனால் சாஸ்திர ரீதியாக மறைந்த புதன் நிறைந்த பலன் அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய மறைமுகமான வருமானங்களை நேர்முகமாக கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த புதன் பகவானுக்கு உண்டான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. மாணவர்களுக்கு மற்றவங்க வந்து புத்தி சொல்லாமல், அதாவது பெத்தவங்களோ அல்லது மற்றவங்களோ அறிவுரை சொல்லாமல் தன்னுடைய புத்தகத்தின் மீது மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் சிம்ம ராசிக்கு அமையப்போகுது. இதே புதன் பகவான் அதாவது சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு லாபஸ்தானாதிபதியாகவும் தனஸ்தானாதிபதியாகவும் ஆதிபத்தியம் இருக்கிறதுனால லாபங்கள் அதிகரிக்கும், தன பண வருமானங்கள் மிகுதியாகும். கடந்த காலங்களில் விட்ட இடத்தை தொட்டு பார்க்கக்கூடிய அல்லது அதற்கு மேலே ஒரு லாபஸ்தானத்தை எட்டி பார்க்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையுது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஏழாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் வந்து தொடுத்த வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக, பயணங்கள் மூலமாக அதாவது விமான பயணங்கள் மூலமாக பல நாடுகளுக்கு செல்லக்கூடிய மாதமாக அல்லது வெளிநாட்டு உத்தியோகம் அமையக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் சிம்ம ராசிக்கு அமையும். அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து அடிமட்ட தொண்டனா உள்ளவர்களுக்கு கூட உயர்மட்ட பதவி கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையும்.
சார், இப்போ வந்து எங்கள் அம்மா கேட்ட கேள்வியை தான் சார் உங்ககிட்ட கேட்க போகிறேன். ஸோ சிம்ம ராசியில் இருக்கவங்களுக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் நிறைய நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அதுக்கு எந்த கோயிலுக்கு போனால் கரெக்டாக இருக்கும், என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கேட்க சொன்னாங்க சார் வீட்டில். ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு பரிகாரம் சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு கார்த்திகை மாத கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு கை நிறைய காசு பணம் புழங்கக்கூடிய மாதமாகத்தான் நிச்சயமாக இருக்கும். ஆனால் அதாவது அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கம் இருக்கிறதுனால பொதுவாகவே சிம்ம ராசியை சேர்ந்த அனைவருக்குமே ஏதாவது ஒரு வகையில் வந்து தடங்கள், ஏதாவது ஒரு வகையில் வந்து உடல் ரீதியான தொந்தரவு அல்லது மருத்துவ ரீதியான தொந்தரவுக்கு மேலே மனக்குழப்பம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது அடிப்படை. அப்போது இந்த அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கத்திலிருந்து நீங்கள் ஓரளவு விடுபடணும், அல்லது அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கத்திலிருந்து நீங்கள் தற்காத்து கொள்ளணும், அல்லது இந்த அஷ்டம சனி அப்படிங்கிற கஷ்டமான சனியை நீங்கள் அதிர்ஷ்ட சனியாக மாற்றிக்கணும் அப்படின்னா சனிக்கிழமை நாளில் வந்து அதாவது சனீஸ்வர பகவானை வந்து மாலை நேரத்தில் வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு. பொதுவாகவே நல்ல முறையில் வாழ்க்கை நடத்தணும், நிறைய செல்வம் புகழ் சேரணும் அப்படின்னா உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்கள் சேருவதற்கு காலை நேர பிரார்த்தனை கை கொடுக்கும். அதுவே உங்களுக்கு தேவையில்லாத கஷ்டங்கள் போகணும், ஜாதக ரீதியான தோஷங்கள் ஓரளவு ஒதுங்கணும் அப்படின்னா இறங்கு பொழுது என்று சொல்லக்கூடிய மாலை நேரத்தில் பிரார்த்தனை வச்சுக்கணும். அந்த மாதிரி மாலை நேரத்தில் சனிக்கிழமை நாளில் இதே மாதிரி சிம்ம ராசியை சேர்ந்தவங்க அந்த நவகிரகத்தை வந்து சனீஸ்வர பகவானுக்கு வந்து எள் தீபமேற்றி வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாகவே அமையும்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து கார்த்திகை மாதத்துக்கு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்னு சொன்னதையும் தாண்டி எங்கள் வீட்டில இருந்து ஒரு சந்தேகம் கேட்க சொன்னாங்க. என்ன பரிகாரம் பண்ணால் கரெக்டாக இருக்குன்றதுக்குமே வந்து நீங்கள் ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம்.
ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில புதிய புதிய ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன், தினப்பலன் நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து ஒளிபரப்பாகிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய அதிர்ஷ்ட எண், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், உங்களுடைய அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அல்லது நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.